அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது, கடத்த போகிற நாமளே கரெக்டாக 5 மணிக்கு வந்துட்டோம். ஆனால் கடத்த போகிறவனை இன்னும் காணோமே. காரில் பேசுகிறப்போ 5 மணிக்கெல்லாம் வாக்கிங் வருவேன்னு சொன்னதை நம்பி நாமளும் 5 மணிலேருந்து இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல வேளை பேப்பர்காரனும் பால்காரனும் யாருமே வரல. அவங்கெல்லாம் வர்றதுக்குள்ளே கோவிந்தனை தூக்கிட வேண்டியது தான்.
A few moments later.
என்னது, மணி 6 ஆயிடுச்சு, இன்னும் காணோம். அதோ வர்றான். வெளியில் வந்து பேப்பரை தான் தேடுறான். என்ன ஆச்சு, இன்னும் பேப்பரை காணோம். ஒருவேளை இன்னைக்கு லேட்டாக வருமோ? என்ன அது, நினச்சதுமே பேப்பர்காரன் வந்துக்கிட்டு இருக்கான். ஒருவேளை நமக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பானோ? நெய் ரோஸ்ட்டு மாதிரி பேப்பரை கையில் நீட்டிக்கிட்டே நம்மக்கிட்ட வந்துக்கிட்டு இருக்கான். அடடே, நேற்று நம்மக்கிட்ட லிஃப்ட்டு கேட்டவன். ஏன் தம்பி, நேற்றுக்கு நீங்கள் என்கிட்ட லிஃப்ட்டு கேட்டப்பவே இந்த வீட்டுக்கு பேப்பர் போடுறவன்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே? பேப்பர் போடுறதுக்காக நான் இங்கே வரல. கையில் பேப்பரை வச்சிருக்க. பேப்பருக்கு கீழே கொஞ்சம் பார்க்குறியா? ஏப்பா, பேப்பரை கையில் தராமல் கீழே பாருன்னு சொன்னால் நான் எப்படி பார்க்க முடியும்? அறிவு கட்டவனே, பேப்பருக்கு கீழே என்ன இருக்குன்னு பாரு. எப்பா, பேப்பரை கையில் கொடுக்காம கீழே பாரு மேலே பாருன்னு என்ன விளையாட்டு காட்டுறியா? இப்போ மரியாதையா கீழே பார்க்க போறியா இல்லையா? சரி, பார்க்குறேன். ஆ, என்ன தம்பி துப்பாக்கியெல்லாம் வச்சுருக்கீங்க? இன்னைக்கு பேப்பர் வாங்கினா துப்பாக்கி சப்ளிமெண்ட்ரியா? மொக்க ஜோக் அடிக்கிறியா? ஆ? இந்த துப்பாக்கியை உனக்காகத்தான் கஷ்டப்பட்டு ஏற்பாடு பண்ணிட்டு வந்திருக்கேன். உன்கிட்ட துப்பாக்கி கேட்டனா என்ன எனக்காக ஏற்பாடு பண்ணுறதுக்கு? என்கிட்ட தான் ஏற்கனவே துப்பாக்கி இருக்குன்னு சொன்னனே. என்ன தம்பி துப்பாக்கியை என் நெத்தியில் வைக்கிறீங்க? பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. பேச டைம் இல்லைன்னா சைகையில் சொல்ல வேண்டியது தானே? முட்டாள். கடத்தல். சத்தம் போடாம கார் சாவியை எடு. அப்பாடா, நான் பயந்தே போயிட்டேன். எங்க என்ன கடத்திருவியோன்னு. கார் தானே, எடுத்துக்கோ. கடத்துறதுக்கு கார் இல்லைன்னு சொல்லியா என் காரை கேட்டு இங்கே வந்தீங்க? ஆ? அம்மா, யாரை கடத்த போகிறீங்க? என்ன நக்கலா பண்ணுற? உன்னை தாண்டா கடத்த போகிறேன். என்ன அது, என்ன கடத்த போகிறீங்களா? ஆமாண்டா கோவிந்தா. ப்ஷு, எப்பா. ஏன் தம்பி அரைஞ்சிங்க? 5 மணிக்கு வாக்கிங் வருவேன்னு சொல்லிட்டு ஓ இஷ்டத்துக்கு 6 மணிக்கு வர்றியா?
ஆ, முத முதல்ல தொழில் ஆரம்பிச்சிருக்கேன், 1 ஹவர் டிலே. போய் மெயின் கேட்டை திறந்து வச்சுட்டு வா போ. என்னை கடத்த வந்துட்டு என்கிட்டயே வேலை வாங்குறியா? அதிகமாக பேசுன வாயிலேயே சுட்டுருவேன் போ. கேட்டை திறந்துட்டான். வா வந்து காரில் ஏறு.
A few moments later.
அப்பாடா, ஒரு வழியா இவனை கடத்திட்டு வீட்டை விட்டு வெளியே ரோட்டுக்கு வந்தாச்சு. தம்பி, கேட்டு சாத்தவே இல்லை. உன் பொண்டாட்டி இல்லை உன் பொண்ணு சாத்திக்குவாங்க. ஒரு நல்ல ஓட்டலாக பார்த்து நிஃபட்டுங்க. ஸ்ட்ராங்காக ஒரு ஃபில்டர் காஃபி குடிச்சிட்டு போகலாம். எப்பா, ஏன் தம்பி மறுபடியும் என்ன அரைஞ்சிங்க? உன்னை என்ன பிக்னிக்காக கூப்பிட்டு போகிறேன்? காப்பியெல்லாம் கேட்குற? வாயை மூடிட்டு கம்முன்னு வரணும். என்ன அது, கடத்துனதுலேருந்து கார்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கான். ஆமாம், எவ்வளோ நேரத்துக்கு தான் இப்படி கார்லேயே சுற்றிக்கிட்டு இருப்ப? இப்போ உனக்கு என்ன தெரியணும்? கடத்தின என்ன எங்கே கொண்டு போகிறேன்னு தெரிஞ்சுக்கணும். அதான் எனக்கும் தெரியல. என்ன அது தெரியலையா? யோ கோவிந்தா, அதுக்கு ஏன் என் காரை நிப்பாட்டின? என்ன கோவிந்தா, டென்ஷன் ஆயிட்டியா? நீயே ஒரு சேஃப்டியான இடம் சொல்லு, அங்கேயே போயிடலாம். கடத்தினா கொண்டுட்டு போய் வைக்க இடம் கூட இல்லாத நீயெல்லாம் எதுக்காக கடத்தணும்? Good question. இடத்த நான் யோசிக்கிறதுக்குள்ளாட்டியும் நீ சிக்கிட்ட. அதனால் வந்த குழப்பம்தான் இது. வண்டியை ஸ்டார்ட் பண்ண. எங்கே போகணும்னு சொல்லு. தெரிஞ்சா சொல்ல மாட்டேனா? ஆ, ஒரு குத்து மதிப்பா போய்க்கிட்டே இரு. என்னது குத்து மதிப்பா போய்க்கிட்டே இருக்கவா? அப்புறம் பெட்ரோல் தீந்துரும். பெட்ரோல் தீந்தா நான் பார்த்துக்கிறேன். அதெல்லாம் பார்க்க முடியாது, ரொம்ப உள்ளார இருக்கும். மவனே, இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணலை ஷூட் பண்ணிடுவேன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.